தற்போது இந்த அரசியல் சூழல்ல அதிமுகவில் மூன்று அணி இருக்கிறதா வந்து பரவலாக பேசப்படுது. அப்படி மூன்று அணி தான் இருக்குதா?
ஆமா, கண்டிப்பா மூன்று அணி தான் இருக்கு.
திரு ஓபிஎஸ் ஐயா அவர்கள் தரப்புல இருந்து வைக்கப்பட்ட கோரிக்கைகள் அதை எல்லாமே ஏற்றுக்கொண்டது போல தான் தோணுது ஜெயக்குமாரோடைய பேச்சு. ஆனால் இந்த நாள் வரைக்கும் அவர் மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு, அவர் பின்னாடி இருக்க அமைச்சர்கள் யாருமே பேசல. இப்படி இருக்கிறப்போ மூன்று அணி இருக்கிறது எப்படி தெளிவாக தெரியும்னு உங்களால் சொல்ல முடியும்?
ஆமா, அவங்க ஏற்றுக்கொண்ட மாதிரி தெரியுதே ஒழிய, பட் ஆனா அவங்க என்ன பண்ணணும்? ஏத்துக்கிட்டாங்கன்னா என்ன, எங்களுக்கு ப்ரூஃப் வேணும். அவங்க ஏத்துக்கிட்டாங்க அப்படின்றதுக்கு ப்ரூஃப் வந்து
ப்ரூஃப் வந்து அவங்க அவர் சொல்றது என்னன்னா, ஏப்ரல் பதினேழாம் தேதி எடுக்கப்பட்ட முடிவு தினகரன் சசிகலா குடும்பத்தை நாங்கள் இன்று வரை ஒதுக்கி தான் வைத்திருக்கிறோம்னு சொல்லி சொல்றாரு. அப்போது உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்டது போல தானே தோணுது தோணுது.
அவர் சொன்னதை மட்டும் நாங்க நம்ப முடியாதே. ப்ரூஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க அஃபிடவிட்ஸ், பிரமாண பத்திரங்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதை அவங்க ரிட்டர்ன் வாங்கணும். ரிட்டர்ன் வாங்காம மேலும் மேலும் அவங்க அஃபிடவிட்ஸை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க தேர்தல் ஆணையத்தை. ரிட்டர்ன் வாங்காம எப்படி எங்களால வந்து அவங்கள நம்ப முடியும்? இன்னைக்கு பாருங்க, அவங்கள நம்பி நாங்க சேர்ந்திருந்தோம்னா என்ன நிலமா இருக்கும் பாருங்க. சேர்ந்திருந்தோம்னா இன்னைக்கு வந்து தினகரன் போகும்போது ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஏ நான் வந்து அரசியலை விட்டு ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னாரு. வந்ததுக்கு அப்புறம் நான் அரசியல்ல தொடருவேன் அப்படின்னாரு. இவர் பேச்செல்லாம் எங்க நம்ப முடியுமா? நான் வந்து இந்திய இந்திய குடிமகன் இல்லை அப்படின்னாரு. அப்புறம் நான் இந்திய குடிமகன் அப்படின்றாரு. சசிகலாவை நான் போற்றுவேன் அப்படின்னாரு. இப்போ அப்புறம் வந்து ஆர்கே நகர் தேர்தலுக்கு அப்புறம் சசிகலாவை நான் தூற்றுவேன் அப்படின்றாரு. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு? சசிகலாவை மட்டும்தான் தமிழக மக்களுக்கு பிடிக்கலன்னு நினைச்சிட்டு இருக்காரு. இவரையும் பிடிக்கல தமிழக மக்களுக்கு. பாஸ்கரனை பிடிக்கல, சுதாகரனை பிடிக்கல, வெங்கடேஷை பிடிக்கல, இவங்க குடும்பத்துல யாரையுமே பிடிக்கல. நான் டாக்டர். இப்ப சப்போஸ் நான் ஒரு பேஷண்ட் கிட்ட சொல்றேன், பால் உங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னா பால்ல உள்ள சம்பந்தப்பட்ட அத்தனை ஐட்டங்களும், தயிர் பிடிக்கும், தயிர் சாப்பிடக்கூடாது, சீஸ் சாப்பிடக்கூடாது, மோர் சாப்பிடக்கூடாது, பட்டர் சாப்பிடக்கூடாது, நெய் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரிதான் சசிகலாவோட குடும்பத்துல இருக்க யாரையுமே பிடிக்காது எங்களுக்கு, யாரையுமே மக்களுக்கு பிடிக்கல, எந்த கரன்களையும் பிடிக்கல. தினகரனோ பாஸ்கரனோ திவாகரனோ வெங்கடேஷோ எந்த கரன்களையும் பிடிக்கல. ஏன்னா கரன்கள் எல்லாம் கரன்சிக்காக இருக்கிறவங்க தான். அதுதான் நாங்க வந்து வெறுக்கிறோம். அதைத்தான் எங்க ஐயா வேணான்னு சொல்றாரு. இவங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு செட் ஆகாதுங்க. வேற ஏதாவது ஒரு மாநிலத்தை பார்த்துக்கிட்டு போக சொல்லுங்க. தண்ணி பஞ்சம் இல்லாத மாநிலமா பார்க்க சொல்லுங்க. மின்சார பிரச்சனை இல்லாத மாநிலமா பார்த்துட்டு போக சொல்லுங்க. தயவு செஞ்சு தமிழகத்தோடைய மானத்தை வாங்க வேணாம்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டோட மக்களோட வயிற்றுல அடிக்க வேணாம்னு சொல்லுங்க. வாழ்க்கையில அடிக்க வேணாம்னு சொல்லுங்க.
இப்படி வந்து திரு ஜெயக்குமார் மட்டும்தான் பேசிட்டு இருக்காரு. இதே நிலைமையில முப்பதுக்கு முப்பதும் முப்பதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தினகரனை போய் சந்திச்சிருக்காங்க. இதை வந்து பரவலாக வைக்கக்கூடிய விமர்சனம் வந்து இதில் வந்து அதிமுகவில் வந்து ஒரு நாடகம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில்?
இது வந்து நாடகம், அவங்க நாடகம் நடத்துறாங்கன்னு நான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த தினகரனும் சசிகலா குரூப்பும் சேர்ந்து நாடகம் நடத்துறாங்க. பயமுறுத்தல் நாடகம் டூ எடப்பாடி ஐயாவோட டீமுக்கு தான் அவங்க நடத்துறாங்கன்னு நான் சொல்ல முடியும். எனக்கு தெரிஞ்சு எடப்பாடி ஐயாவோட டீமும் அவங்கள வெறுக்கிறாங்க, அவங்க வேண்டான்னு தான் நினைக்கிறாங்க. பட் அவங்க ஆட்சி கவுந்துருமேன்றதுக்காக வெயிட் பண்றாங்க. இந்த அறுபது நாள் கெடு பாருங்க, கெடு கொடுத்து இவரே கெடுத்துக்கிட்டாரு. இவர் பேரை, தினகரனோட பேரை கெடு கொடுத்து கெடுத்துக்கிட்டாரு. அவர் பக்கம் போற எம்எல்ஏக்களும் கெடுத்துக்கிறாங்க அவர் பேரை. அதுதான் நான் சொல்ல முடியும்.
அந்த அறுபது நாள் கெடு கெடு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுக்குள்ளே இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மூன்று அணிகளும் ஒன்றா இணைஞ்சிருமா?
இல்ல, மூன்று அணிகள் இணைய சான்ஸே இல்ல. அறுபது நாள் கெடு எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அறுபது நாள் கழிச்சு தான் ஆறு மாசம் முடியுது. இவங்க எடப்பாடி ஐயா வந்து தலைமையேற்று நடத்தி ஆறு மாசம் முடியுது. அப்பதான் இவங்களால வந்து இந்த நம்பிக்கை தீர்மானம், நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வர முடியும். ஆறு அறுபது நாள் கழிச்சு தான் ஆறு மாசம் முடியறதுனால. ஸோ அதனால தான் இவங்க ஆறு மாசம் முடியணுன்றதுக்காகவும் அறுபது நாள் கெடுவும் அதுக்காக தான் கொடுக்குறாங்க. ஆறு மந்திரிகளை விலகணும், இவங்க ஆறு மந்திரிகளை உள்ள போடணும்னு நினைக்கிறாங்க, இவங்களுடைய ஆட்களை வந்து உள்ள போடணும், இவங்களோட ஆதரவாளர்களை உள்ள போடணும்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த பதவி ஆசைப்பட்டு தான் இவங்க எல்லாம் அந்த பக்கம் போறாங்க அட்டண்டன்ஸ் கொடுக்கறதுக்காக.
ஆஹ் தினகரன் தரப்புல இருந்து திரு ஓபிஎஸ் அணிக்கு ஆஹ் ஸ்- ஆட்களை ம- கொண்டு வரதுக்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அது உண்மையா?
தினகரன் தரப்புல இருந்து ஓபிஎஸ் ஆ
உங்களுடைய அணியில உங்களுடைய அணியில இருக்கிறவங்கள தினகரன் தரப்பு கூப்பிடுற மாதிரி.
சத்தியமா போக மாட்டாங்க. ஏன்னா எங்க அணியில இருக்கிறவங்க சத்தியமா ஒருத்தரும் அந்த பக்கம் போக மாட்டாங்க. அந்த பக்கம் இருக்கிறவங்க வெளியே வராததுக்கு காரணம் அந்த கூவத்தூர் கூவத்தூர் கடிவாளம், குதிரைக்கு கடிவாளம் போட்டதுனால தான் அவங்களால இங்க வர முடியல. ஆனா இங்க இருக்கிறவங்க ஒருத்தவங்க கூட அங்க போக மாட்டாங்க. என்னதான் குட்டிக்கரணம் போட்டாலும் அவங்க போக மாட்டாங்க. அது நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம். ஏன்னா தினகரனோட விசுவாசிகள்னு பார்த்தா ஒரு மூணு பேர் தான். புகழேந்தி, அப்புறம் ஒரு தங்கத்தமிழ் செல்வன், அப்புறம் ஒரு நாஞ்சில் சம்பத், அந்த மாதிரி ஒரு நாலு பேரை என்னால பேரிட்டு சொல்ற அளவுக்கு தான் விசுவாசிகள் இருக்காங்க. மீதி பேர் இந்த முப்பத்தி ரெண்டு பேர் போனாங்க பாருங்க, அவங்கெல்லாம் உண்மையான விசுவாசிகளே கிடையாது. அவங்க பதவிக்காக ஆசைப்பட்டு தான் போனாங்க. சப்போஸ் உண்மையான விசுவாசிகளா இருந்தா இவர் தினகரன் ஜெயிலுக்கு போகும்போதே அவங்க போய் பார்த்திருப்பாங்களே, ஜெயில இருந்து வந்தவொடனே அவங்க பார்த்திருப்பாங்களே, அந்த அறுபது நாள் கெடு சொல்றதுக்கு முன்னாடியே பார்த்திருப்பாங்களே, ஏன் அறுபது நாள் கெடு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க பாக்குறாங்க அப்படின்னா அதை வச்சே தெரியுது இவங்க அட்டண்டன்ஸ் போட போனாங்க, பதவி ஆசைக்காக போனாங்க. ஓகே,
நன்றி மேம்.
thank you.